Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் வான்புகழ் வள்ளுவருக்கு வானுயர் சிலை அமைத்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞர் அமைத்த சிலைக்கு வெள்ளி விழா காண்கிறார் திராவிடவியல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மூன்று நாட்கள் விழாக்கோலம் காண்கிறது குமரி முனை என்று கூறியுள்ளது. மற்ற அனைத்தையும் ஒரு தட்டிலிட்டு திருக்குறள் என்னும் செந்தமிழ் நூலை ஒரு தட்டில் வைத்தால் குறளே வலிமையாய் இருக்கும் என்றார் யாழ்நூல் யாத்த விபுலானந்தர். அத்தகைய வான்புகழ் வள்ளுவருக்கு குமரி முனையில் நூற்று முப்பத்து மூன்று அடிக்கு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சிலை அமைத்து இருபத்தைந்து ஆண்டுகளாகிறது. கடல் அலை நடுவே இருக்கும் தமிழ்மலை என்று அந்த சிலைக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார் முதலமைச்சர். முத்தமிழறிஞர் கலைஞர் எதை செய்தாலும் கலை நுணுக்கத்தோடு பார்ப்போற்றும் வகையில் செய்வார் என்பதற்கு விண்ணை தொடும் வண்ணம் உயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர் சிலையும் ஒரு சான்றாகும். இத்தகைய பெருமை மிகு சிலை வெள்ளி விழா காண்கிறது என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர். இரண்டாயிரமாம் ஆண்டின் தொடக்க நாளில் குமரி முனையில் சிலை எழுந்தது. அந்த காட்சி எப்படி இருந்தது என்பதை தலைவர் கலைஞரே விவரித்துள்ளார். கண்ணொளி கொண்ட தமிழரெல்லாம் கண்டுகளித்த காட்சி, செவிப்பறை சிறிதும் பழுதுபடாத தமிழனெல்லாம் கேட்டு இன்புற்ற நிகழ்ச்சி, இதயமுள்ள தமிழனெல்லாம் உணர்ச்சியால் உந்து எழுந்து குதித்திட்ட காட்சி என்று இதை பற்றி தலைவர் கலைஞர் எழுதியிருக்கிறார்கள். அந்த சிலை திறப்பதற்கான பொத்தானை அழுத்திய போது என் விரல் என்னை அறியாமல் அசைவற்று போனது மட்டுமல்ல, என்னையே நான் மறந்து விட்டேன். நாதஸ்வர இசைவாணர்களும் தவில் வித்வான்களும் அவர்தம் பக்க வாத்தியக்காரர்களுமாக சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஐயனின் சிலை திறக்கப்பட்ட போது இசை முழக்கம் செய்தியே எனக்கு தெரியும். மறுநாள் காலையில் மற்றவர்கள் சொல்ல கேட்டுதான் நூற்று முப்பத்து மூன்று நாயன இசை ஒலித்த செய்தியே எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு மெய்மறந்து போயிருந்திருக்கின்றேன். சுமார் முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறேன் என்று கலைஞர் எழுதியதாக முரசொலி தெரிவித்துள்ளது. இந்த உணர்ச்சிக்கு என்ன காரணம்? தனது வாழ்நாளில் எத்தனையோ பேருக்கு நினைவு மண்டபங்கள், சிலைகள் அமைத்தவர் தலைவர் கலைஞர். ஆனால் திருக்குறள், திருவள்ளுவர் என்றதும் உணர்ச்சியின் உச்சிக்கு கலைஞர் செல்ல என்ன காரணம்? திருவள்ளுவர் என்பவர் திருக்குறள் என்ற இலக்கியம் படைத்தவர் என்பது அல்ல, உலகுக்கே அறத்தை சொன்னவர் என்பது மட்டுமல்ல, உலகில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது என்பதல்ல. திருவள்ளுவர் தான் தமிழினத்தின் காப்பரன் என்பதால் தான் தமிழின தலைவர் உணர்ச்சி வசப்படுகிறார். இது தந்தை பெரியார் மூலமாக விதைக்கப்பட்ட விதையாகும். திராவிடர் கழகத்தை திருக்குறளை பின்பற்றும் கழகமாக சொன்னார் பெரியார். மனு தர்மத்தை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் திருக்குறளை வைக்க வேண்டும் என்றார். மனிதத்தன்மை உருவாக குறள்தான் வழிகாட்டி என்றும் சொன்னார். ஆரியத்தை மறுக்க எழுதப்பட்ட நூல் திருக்குறள் என்றும், புத்தர் செய்த வேலையைத்தான் வள்ளுவர் செய்தார் என்றும், நமது நெறி குறள் நெறி என்றும், நமது மதம் குறள் மதம் என்றும் சொன்னார். நான் திராவிடனே திருக்குறளானே என்று அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என கட்டளையிட்டார். வள்ளுவரை மறைத்த இனமே புத்தரை ஒழித்தது, காந்தியையும் கொன்றது என்றவர் பெரியார். திருக்குறள் மாநாடுகளை நடத்தினார். குறைந்த விலையில் திருக்குறளை அச்சிட்டு வழங்கினார்.
ஏப்ரல் பனிரெண்டாம் நாளை திருக்குறள் நாளாக அறிவித்து கொண்டாடச் சொன்னார் பெரியார். திருக்குறளை கற்றுக்கொள்வதால் நீங்கள் செம்மையடையலாம், நீங்கள் செம்மையடைவதால் நாடு செம்மைப்படும், நாடு செம்மைப்படுவதால் உலகு செம்மைப்படும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. தலைநகர் சென்னை கடற்கரையில் இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டின் போது சிலை வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அந்த வழித்தடத்தில் வந்த முத்தமிழறிஞர் கலைஞர் குமரி முனையில் ஐயன் வள்ளுவருக்கு வானுயர சிலை வைத்தார். சிலை மட்டுமா அது? கலைஞர் உருவாக்கிய கலை சின்னம் அல்லவா அது என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.